வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பவானியில் ஜம்பைன்ற ஏரியா. இது வந்து கரும்பு வெரைட்டி போட்டிருக்காங்க. அஞ்சு மாதம் ஆகுது இந்த கரும்பு. இப்போ கெமிக்கலில் போட்டிருக்காங்க. நமக்கு மைக்ரோநியூட்ரியன்ட் மட்டும் கேட்டிருக்காங்க. சாம்பல் போட்டு விட்ருக்காங்க, பார்த்தா தெரியும். அடி அடி சத்துக்காக, சாம்பல் சத்துக்காக. இப்போ மைக்ரோநியூட்ரியன்ட் மட்டும் கேட்டிருக்காங்க. அதுவும் ஹியூமிக் மட்டும் கேட்டிருக்காங்க ஆர்கானிக்கில். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ எதுக்காகனா இன்னும் கொஞ்சம் அடி குருட்டு வரும். இப்போ வந்துட்டு ஒரு மூணு தூர் தான் இருக்குது. ஒரு கட்டை வச்சாங்கன்னா ஒரு அஞ்சாறு தூர் வரணும். இது பார்த்தோமே பாருங்கள், ரெண்டு தூர் தான் வந்திருக்கு. ஒரு கட்டைக்கு ஒரு தூர் ரெண்டு தூர் தான் வந்திருக்கு. தூர் அதிகமாக வர்றதுக்காகவும் இன்னும் கொஞ்சம் க்ரோத் வர்றதுக்காகவும் கேட்டிருக்காங்க. நல்லா தான் இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் க்ரோத் வரணும்.
நான் போட்டு சொல்லி கூட ஒன்றும் தப்பு இல்லை.